அதுல 40 பேர் சாவாங்க, அந்த குற்ற உணர்ச்சி கூட விஜய்க்கு இருக்காதுன்ற அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகணுமான்னு கேக்குறேன். அதுல 40 பேர் சாவாங்க, செத்து போனவங்களை பத்தி கூட விஜய் கவலைப்பட மாட்டாரு.
இப்ப நம்ம எப்படி பார்க்கலாம், ஒருத்தர் குற்ற உணர்ச்சி இருக்கு அல்லது இல்லை, அதை எப்படி மதிப்பிடுவதுன்னு சொல்லுங்க.
அதுல இருந்து அவர் எப்படி ரியாக்ட் பண்றாங்களோ, எப்படி ரியாக்ட் பண்றாங்க அந்த விஷயத்தை
எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றதுல இருந்து தான். சில பேர் வந்து தன்னால் இப்படி ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா சூசைட் கூட பண்ணிக்குவாங்க. நம்ம சிலப்பதிகாரம் இலக்கியத்துல இருக்கு, யானோ மன்னன் யானே கள்வன், கண்ணகிக்கு தவறா தீர்ப்பு வழங்கியதற்காக அங்கே மன்னன் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்துடுறான்றதான கதை. அந்த மாதிரி உள்ளவர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்படி ஒன்று நடந்து போச்சு அப்படின்றதுக்கு நான் விஜயை மட்டும் சொல்லலை, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா கூட இருந்தாங்க இல்லையா, அத்தனை பேரும் அதை எப்படி பார்க்கிறார்கள். அந்த ஜெகதீஸ்வரன் இருந்தார் இல்லையா, அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், அந்த ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார்ல, இதற்கு முன்னால ஒரு சம்பவத்துல இப்படி 4-5 பேர் இறந்து போன போது, விடுங்க 4-5 பேர் தானே இறந்து போனாங்க, இப்ப என்ன அப்படின்னு சொன்னாராம். முதல் மாநாட்டில் 400 பேர் மயக்கம் அடைந்தார்கள். அப்ப புஸ்ஸி ஆனந்தே சொன்னாரு, பை காட்ஸ் கிரேஸ் தப்பிச்சிட்டோம், இல்லைன்னா அவனா செத்துருப்பான் அப்படின்னாராம். அப்போ அவர்களை பற்றி அவர்களுடைய பார்வை என்ன? நான் டிரான்ஸ் என்பதை வந்து ஒரு அந்த சினிமா ஒப்பிட்டு சும்மா சொல்லலை, அந்த சினிமால டயலாக் வருது, கூட்டம் வந்துருச்சா அப்படின்னு பின்னால கண்ட்ரோல் ரூம்ல இருந்து இவரை மேடைக்கு அனுப்புறதுக்காக ஜபம் இதெல்லாம் மியூசிக் எல்லாம் போயிட்டு இருக்கும்.
எக்ஸாஜரேட் பண்ணல.
ஆடுகள் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அப்போ அந்த கூட்டம் வந்த பிறகு இவரை உள்ள இறக்குவாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டட் மேனிப்புலேஷன், அதை தான் அவங்க நடத்துறாங்க. அதனால அங்கே போனது உயிர்கள் அப்படின்னோ அதை பற்றி அவங்களுக்கு அந்த மாதிரி ஒன்று இயல்பாகவே அவங்களுக்கு இல்லை.